இன்றைக்கு வந்து நான் அப்ப ரெசிபியோட வந்திருக்கேன். இந்த அப்பம் வந்து சரியா ஒரு மணி அதில் நீங்கள் செய்து எடுத்துடலாம். இது வந்து தனியாக பால் அப்பம் தான் இதில் செய்ய போகிறேன். ஸோ இதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் காட்டித்தாரேன். வந்து நான் இதில் வந்து சோப்பு பச்சை அரிசி எடுத்து நான் ரெண்டு கப் இல்லாட்டி நானூற்றி முப்பது கிராம் சோப்பு பச்சை அரிசி எடுத்து அதை நல்லா கழுவி போட்டு ஆறு மணித்தியாலும் தண்ணியில் நனைய வச்சுட்டு வடித்து இந்த பேப்பர் டவலில் போட்டிருக்கேன். ஆனால் லைட்லியான ஈரத்தன்மை இருக்குது. ஸோ இப்போ இதை நாங்கள் வந்து அரைச்செடுப்போம். இந்த இருக்குது. இதை அரைக்கிறதுக்கு நான் இந்த கிரைண்டர் எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுட்டு இந்த இருக்குது, இதில் நான் போட்டிருக்கேன். இதை வந்து நீங்கள் பட்டை அரைக்காதீங்கோ, ஒரு ஒரு ரவை பதத்துக்கு வந்து இதை அரைச்சிடுங்க. என்னென்னு சொன்னால் இதுலேருந்து நாங்கள் குறுநல் எடுக்கணும். ஸோ இப்போ இதை மூடி போட்டு ரவை பதத்துக்கு அரைச்செடுப்போம். இந்த இருக்குது, இதை நான் போட்டு ரவை பதத்துக்கு அரைச்சிருக்கிறேன். நல்லா பட்டை அரைச்செடுக்கையில் இந்த இப்படி அரைச்சா பிறகு இதில் வந்து ஒரு செப்பரேட்டான பவுல் எடுத்து வச்சுக்கேன். எடுத்து வச்சுட்டு இப்போ அரைச்ச இந்த மாவை இதுக்குள்ளே போடுங்க. போட்டுட்டு இருக்கிற மிச்சத்தையும் இதே மாதிரி அரைச்செடுப்போம். இந்த இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், இருந்த அரிசி எல்லாத்தையுமே ரவை பதத்துக்கு அரைச்சி வச்சிருக்கிறேன். இந்த இப்படி அரைச்சா பிறகு இதில் வந்து ஒரு பவுல் எடுத்து வச்சு அதுக்கு மேலே வந்து சின்ன கண்ணுள்ள அரிதட்டு வச்சிருக்கேன். வச்சுட்டு நாங்கள் அரைச்சி வச்சு இந்த மாவை வந்து இதில் அரைச்சிடுங்கோ. இதை அரைச்செடுப்போம். இதுக்கு நீங்கள் கை வச்சு அரைக்கலாம். இந்த இருக்கு, நான் கையை வச்சு இது நல்லா அரைச்சிருக்கிறேன். இப்படி அரைச்சா பிறகு உங்களோட அரிதட்டிலேயே வச்சு இதை நாங்கள் வந்து பிடைச்சு சின்ன மண்ணாக இருக்கிற குறுநலை பெரிய குறுநலையும் பிரம்பா எடுக்கணும். இந்த இருக்கு, நான் இதில் பிடைச்சதில் வந்து பெரிய குறுநல் பின்னுக்கும் இந்த மண்ணாக இருக்கிற குறுநல் வந்து முன்னுக்கும் வந்திருக்கு. இந்த மண்ணாக இருக்கிற குறுநலை வந்து பிடைச்சு பிரம்பா கிள்ளி எடுப்போம். இந்த இருக்கு, இது வந்து பிரம்பான பவுலில் போடுங்க சின்ன குறுநலை. இந்த இருக்கு, இதில் வந்து முடிஞ்ச அளவுக்கு மண்ணாக இருக்க குறுநல் வந்து பிரம்பா எடுத்திருக்கிறேன். இது வந்து நல்ல பெரிய குறுநல். இதை வந்து ஒரு பிரம்பான பவுலில் இறக்கிடுங்கோ. இந்த இருக்கு, இருக்கிற எல்லா மாவையும் வந்து இதே மாதிரி அரைச்சு சின்ன குறுநலையும் பெரிய குறுநலையும் வந்து பிரம்பா எடுக்க போகிறேன். எல்லா மாவையும் போட்டு அரைச்சு இது பெரிய குறுநல், இதில் வந்து சின்ன குறுநல் இருக்கு எடுத்திருக்கிறேன். இருக்கு, சின்ன குறுநல்லேருந்து ஒன் ஃபோர்த் கப் இல்லாட்டிக்கு அறுபது மில்லி லிட்டர் மெஷரிங் கப்லேருந்து பர தட்டி வேண்டும்.
நீங்கள் எப்பயும் வந்து மெஷர் பண்ணிக்க, நீங்கள் என்ன மெஷர் பண்ணுறதாலும் அமர்த்தி போடாமல் இப்படி மேலால் குமிச்சிட்டு ஒரு தட்டியப்ப தட்டியப்பால் இப்படியே தட்டி விடுங்கோ இருக்கிற மிச்சத்தை. இந்த இருக்குது ஒன் ஃபோர்த் கப் குறுநல் நான் பிரம்பா எடுத்திருக்கிறேன். இந்த ஒன் ஃபோர்த் கப்பை வந்து மெஷர் பண்ணி பார்ப்போம். சரியாக நாற்பத்தொரு கிராம் வருது குறுநல். இதை வந்து பிரம்பா வைங்கோ. இருக்கு நான் திரும்பி கிரைண்டர் எடுத்திருக்கிறேன். நாங்கள் இந்த சின்ன குறுநல் எடுத்த பிறகு இதில் இந்த மிச்சம் இருக்குது. இப்போ இதை இதில் போடுங்கோ. இதில் வந்து நாங்கள் எடுத்த பெரிய குறுநல் இருக்குது. இப்போ இதையும் இந்த கிரைண்டரில் போடுங்கோ. போட்டுட்டு இதை நல்லா பட்டாக அரைச்செடுப்போம். இந்த இருக்குது இந்த சின்ன குறுநலையும் பெரிய குறுநலையும் போட்டு நல்லா பட்டாக அரைச்சிருக்கேன். திருப்பி இந்த சின்ன கண்ணில் அரைதட்டில் போட்டு அரைச்செடுப்போம். இந்த இருக்குது இந்த குறுநலை போட்டு அரைச்சி அரைச்சலை வந்து இவ்வளோ குறுநல் தான் மிஞ்சி இருக்குது. ஒரு டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் கூட மிஞ்சி இருக்குது. தேவையில்லை டிஸ்கார்ட் பண்ணி விடுங்க. இந்த மாவை வந்து அரிச்சிருக்கு. இந்த அரிச்ச மாவை வந்து நிறுத்தி விடுவோம். இந்த இருக்க அரிச்ச மாவுல வந்து சரியா நானூற்றி எழுபது கிராம் வந்திருக்கு. இப்படி நிறுத்த பிறகு இப்போ நாங்கள் அரிச்சு வச்ச மாவுல வந்து பிரம்பா மண் மாதிரி இருக்க குறுநல் எடுத்து வச்சோமில்ல, இப்போ இதை ஒன் ஃபோர்த் கப் இதை போடுங்க. இதில் இதில் வந்து சீனி இருக்குது. ஒரு டேபிள் ஸ்பூன் எல்லாட்டிக்கு பதினஞ்சு கிராம் சீனி இருக்குது. இந்த சீனியும் இதில் போடுங்க. இதில் வந்து instant yeast இருக்குது. ஒரு டீஸ்பூன் எல்லாட்டிக்கு மூன்று கிராம். இப்போ இதையும் இதில் போடுங்க. போட்டுட்டு முதல்ல இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இருக்குது இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸை நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மிக்ஸ் பண்ண பிறகு இதில் தண்ணி இருக்குது. அரை கப் இல்லாட்டிக்கு நூற்றி இருபத்தஞ்சு மில்லி லிட்டர் தண்ணி இருக்குது. இந்த தண்ணியை விட்டு கரைச்செடுப்போம். இந்த இருக்குது இது நான் நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ கையால் வந்து நல்லா குழச்சி விடுங்க. ஸோ இதை முதல் குழைக்கிறதுக்கு சரியாக அரை கப் இல்லாட்டிக்கு நூற்றி இருபத்தஞ்சு மில்லி லிட்டர் தண்ணி தாராளமாக காணும். நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடுங்கோ. அந்த ஈஸ்டெல்லாம் நல்லா கரைஞ்சி ஒன்று சேர்றதுக்கு எல்லாருக்கும் ரெண்டு நிமிஷம் நான் இதை நல்லா குழைச்சிருக்கிறேன். இந்த இப்படி இதை குழைச்சிருக்கேன். இப்படி குழைச்சா பிறகு இதை வந்து நான் இப்போ ஒரு அலுமினியம் ஃபோயிலால் வந்து மூட போகிறேன். இந்த அலுமினியம் ஃபோயிலால் மூடுறதுக்கு காரணம் வந்து இதை நாங்கள் வந்து கிண நேரம் புளிக்க வைக்க போறையில உடனே ஒரு ஒரு மணி நேரத்துல இதை நாங்கள் சுட்டெடுக்க போகிறோம். அலுமினியம் ஃபோயிலால் மூடினீங்கன்னு சொன்னால் டக்குன்னு வந்து புளிச்சிரும். இப்போ இதை வந்து நல்லா மூடி விடுங்க.
இப்போ இப்படி மூடினா பிறகு இன்றைக்கு நான் இந்த அவனை யூஸ் பண்ணி தான் இதை ஒரு மணி நேரம் புளிக்க வைக்க போகிறேன். நான் பேக்கை ப்ரெஸ் பண்ணி போட்டு எந்த அவனில் இருக்கிற லோவஸ்ட் டெம்பரேச்சர் வந்து hundred and seventy five degrees Fahrenheit. So நான் hundred and seventy five degrees Fahrenheit வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணி விட போகிறேன். ஸ்டார்ட் பண்ணிட்டு இந்த டெம்பரேச்சர் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு வரைக்கும் எல்லாம் அடிக்கும். ஸோ அது வரையும் இப்படியே விடுவோம் ப்ரீ ஹீட் பண்ண. இருக்கு இப்படி எல்லாம் அடிக்குதில்ல, இப்போ இது ப்ரீ ஹீட் ஆகிட்டுது. இப்படி ப்ரீ ஹீட் ஆன பிறகு நான் குழச்சி வச்சிருக்கிற இந்த அப்ப மாவு தூக்கி வைக்கிறேன். வச்சுட்டு இதை மூடி போட்டு இந்த இதை வச்சு மூடி போட்டு நான் இப்போ வந்து அவனை வந்து ஆஃப் பண்ண போகிறேன். இந்த இந்த அவனை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ண பிறகு டைமர் வைக்க போகிறேன் ஒரு மணித்தியாலம். இந்த இருக்கு ஒரு மணித்தியாலம் வச்சிருக்கிறேன். இந்த ப்ரீ ஹீட் பண்ண அவனுக்கு வந்து சரியாக ஒரு மணித்தியாலம் இந்த அப்ப மாவு விடுவோம். இந்த இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்பத்தை வந்து சரியாக ஒரு மணித்தியாலம் அவனுக்கு தூக்கி வச்சு நான் இப்படி இது நல்லா புளிச்சிருக்குது. இப்படி இது புளிச்சா பிறகு இதில் வந்து உப்பு இருக்குது அரை டீஸ்பூன். இப்போ இதை இதில் போடுங்க. இதில் வந்து தேங்காய் பால் இருக்குது, ரெண்டாம் பால் இருக்குது. த்ரீ ஃபோர்த் கப் இல்லாட்டிக்கு ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி மில்லி லிட்டர் தேங்காய் பால் இருக்குது. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கரைச்செடுப்போம். நான் இப்படி வச்சு செய்த மாதிரி உங்கள்கிட்ட அவன் இல்லாட்டிக்கு நீங்கள் நல்ல ஹீட்டாக நல்ல சூடான இடத்துல தூக்கி ஒரு மணி நேரம் வைங்க. இல்லாட்டிக்கு நீங்கள் சமைச்சோன்ற கேக்கை பக்கத்து அடுப்பு பக்கத்தில் வச்சிங்கன்னாலும் புளிச்சு வரும். நான் எடுத்த தேங்காய் பால் வந்து த்ரீ ஃபோர்த் கப் இல்லாட்டிக்கு ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி மில்லி லிட்டர் தேங்காய் பாலையும் விட்டுருக்கிறேன். இந்த இப்படி ஒரு பதத்துக்கு இருக்கணும். ஆகலும் திக்காவும் இல்லாமல் ஆகலும் தண்ணியும் இல்லாமல் இந்த இந்த ஒரு பதத்துக்கு இருக்கணும். இந்த இருக்கு இப்படி கரைச்சிருக்கேன். நீங்கள் palappam செய்ய போகிறேன்னு சொன்னால் இந்த இருக்கு இதில் தேங்காய் பால் புழிஞ்சு வச்சிருக்கேன். கட்டி பால், முதலாம் பால். இதில் வந்து உப்பு இருக்குது. ஒரு பிஞ்ச் இல்லை ரெண்டு பிஞ்ச் போட்டிங்கன்னா காணும் இந்த இனிப்பை காட்டுறதுக்கு. வந்து சீனி இருக்குது, ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லாட்டிக்கு பதினஞ்சு கிராம் சீனி இருக்குது. இதை இதில் போடுங்க. போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இருக்குது இதை நான் இப்படி கரைச்சிருக்கிறேன். இப்படி கரைச்சா பிறகு இந்த அப்பத்தை சுடுறதுக்கு வந்து நான் இந்த அப்பத்தாச்சி வச்சிருக்கேன். அது கீழே வந்து ஒரு வளையம் ஒன்று வச்சிருக்கேன். இந்த வளையம் வச்சிங்கன்னு சொன்னால் இந்த அப்பத்தாச்சியை வந்து சரி சமனாக இந்த சூடை வந்து கொடுக்கும். ஸோ ஹீட்டை வந்து நான் மீடியத்துலேருந்து கொஞ்சம் குறைச்சி வச்சிருக்கேன். வச்சுக்கொண்டு இந்த இருக்குது நான் ஒரு பொட்டலத்தை வந்து எண்ணெய் பூசி இருக்கிறேன். இந்த தாச்சிக்கு பூசிவிடுங்கோ.
இந்த இருக்குது நான் கரைச்சி வச்ச அப்பமாக இருக்குது. இதற்கா மிக்ஸ் பண்ணி போட்டு ஒரு மூடியால் நாற்பத்தஞ்சு செகண்ட்ஸ் மூடி விடுங்க. இப்போ சரியா ஒரு நாற்பத்தஞ்சு செகண்ட்ஸ் ஆயிருக்குது. இப்படி அடியில் கொஞ்சம் மா பச்சையாக இருக்குல்ல, இப்படி இருக்கேக்க நான் கரைச்சி வச்சு தேங்காய் பாலை விடுங்கோ. இதை மூடி போட்டு நாலரை நிமிஷம் வேக விடுவோம். இப்போ நாலரை நிமிஷமா இதை நான் வேக விட்டுனான்னு இந்த இருக்கு. இந்த பால் எல்லாம் நல்ல திக்காக வந்திருக்கு. இப்போ இந்த சைடை வந்து ரைட் லைட்ல ரிலீஸ் பண்ணிட்டு நல்ல ஒரு தட்டியான அகப்பையால் இதை இறக்கிடுங்க. இந்த இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த ஒரு மணித்தியாலத்தில் செய்கிற palappam செய்து முடிஞ்சது.